உன் பெயரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. பெண்ணே, உன்னை பார்த்த நாள் முதலாய் தூங்கவில்லை நான், இது போல இருந்ததில்லை என் உயிரே. உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. உன்னை பார்த்தாலே அது போதும், நீ சிரிச்சாலே அது போதும், பசிக்காதே ஒரு போதும் என் உயிரே. பேரச் சொன்னாலே அது போதும், அதை கேட்டாலே அது போதும், நொடி கூட வாழ்ந்தாலும் இந்த ஜென்மம் போதுமே. உனக்காக காத்திருக்கும் நிமிடங்கள் ஓர் சுகமே, உயிருக்குள் உனை தினமும் சுமந்திருப்பேன் ஒரு தாய் போலே. உன்னிமையோடு நான் இருப்பேன், கண்ணிமைக்காமல் நான் ரசிப்பேன், உன்னோடு கலந்திருப்பேன் என் உயிரே. காற்றாக நான் இருப்பேன், மூச்சோடு கலந்திருப்பேன், உன் கண்ணீரை நான் துடைப்பேன் என் அன்பே.
என்னதான் பண்ணுறது? என்ன பண்ணாலும் மேடத்தோட கம்பீரம் குறையவே மாட்டேங்குதே. தலையிலையும் வெள்ளை சுண்ணாம்பு அடிச்சாச்சு. அப்போ பார்த்தாலும் வயசானவங்க மாதிரி தெரியல, அழகாவே இருக்காங்க. ஆனால் இந்த கதைக்கு அவங்கள வயசாக்கின மாதிரி இருக்கணுமே. என்ன பண்ணுறது?
மேடம், நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
நீங்கள் இப்போ தான் இதுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, அதுக்குள்ளேயே நீங்கள் எனக்கு யோசனை சொல்கிற அளவுக்கு வந்துட்டீங்களா? என்னதான் பண்ணுறதோ. சரி சரி சொல்லி தொலைங்க.
மேடம், நான் இப்போ இதுக்கு புதுசாக வந்திருந்தாலும் நான் பல நாள் வந்து படத்துக்கோசரம் கனவு கண்டவன் மேடம். அதனால என்னோட யோசனை கொஞ்சம் நீங்கள் மதிக்கணும். ஒன்றும் இல்லை மேடம், நான் மேடமை நல்லா உத்து பார்த்ததுக்கு எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லட்டுங்களா?
யோ, அதான் முதல்ல சொல்லுன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் திருப்பி திருப்பி கேட்டதே கேட்டுட்டு இருக்க. அது என்ன அப்படியா மாட்ட ரகசியமா? ஆ சரி சொல்லு. என்ன சார் அது ரகசியம்? என்கிட்டயே சொல்லுங்களேன். நமக்கு வேண்டியது படத்தில் வெற்றி. அதுக்கு எது எது ஒத்து வருதோ, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு சரிதான். எதுவாக இருந்தாலும் தயங்காமல் சொல்லுங்க. அது ஒன்றும் இல்லை நித்யா, அதெல்லாம் வேண்டாமே. ப்ளீஸ் மேடம் சொல்லுங்க என்னன்னு. எனக்கு தெரிஞ்சாதானே அது நான் என்னன்னு பண்ண முடியும். ஆ சொல்லுங்களேன்.
அட இவ்வளவுதானா? இதுக்கு என்ன இவ்வளோ தயக்கம்? இருங்க, நான் கொஞ்சம் மேக்கப் ரூம்குள்ளே போயிட்டு வந்துடுறேன். இப்போ சரியா? நீங்க நினைச்ச மாதிரி இப்போ இருக்கனா? இப்போ பார்த்தா நல்லா வயசான பொண்ணு மாதிரி இருக்கா, இல்லை இப்பயும் வயசு புள்ள மாதிரி தான் இருக்கா? Super super super, very good very good. நான் எதிர்பார்த்ததே இதுதான் மேடம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
என்னடா இந்த பொண்ணு இப்படி இருக்கு? ஒரு படத்துல ரெண்டு படத்துல நடிச்சிட்டாவே பெரிய ஆளு, நான் சொல்றதான் கேட்கணும்னு எல்லாம் நினைச்சிட்டு அலட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிற பொண்ணுங்க மத்தியில இவ என்ன இவ்வளோ வித்தியாசமானவளா இருக்கா? எத்தனை சாதனைகள், எவ்வளோ பெருமைலாம் இருக்கு இந்த பொண்ணுக்கு. ஆனால் இப்படி நடந்துக்குதே, பெரிய காரியம்தான். சின்ன வயசுலயே மனசுல நிறைய தைரியத்தை வச்சுட்டு நம்ம வெற்றி அடைஞ்சு காட்டணும்னு சொல்லிட்டு என்ன மாதிரியே இருந்திருக்க மாட்டேங்குது. அதுதான் இவ்வளோ தெளிவாகவும் அறிவாகவும் இருக்கு. நாம தான் இந்த பொண்ணை பத்தி தப்பா நினைச்சிட்டோம். எல்லா நடிகையுமே இப்படிதான் சொல்லிட்டு நான் நினைச்சிட்டேன். என்னை தான் எதிரையாவது அடிச்சுக்கணும். ச்சே, ஆனா அந்த பொண்ணு அந்த பொண்ணோட தொழில் மேலே எவ்வளோ பத்தியா இருக்கு. ச்சே, நான் எவ்வளோ தப்பா நினைச்சிட்டேன். இந்த பொண்ணு மேலே நமக்கு எவ்வளோ மதிப்பும் மரியாதையும் இப்போ வருது. அந்த பொண்ணோட வேலை முடிஞ்ச உடனே அந்த பொண்ணு பாட்டுக்கு ரூம்குள்ளே போயிடுது, யார்ட்டுமே பேசவும் மாட்டேங்குது. ஆனால் ஷூட்டிங் பண்ணுற இடத்துல எல்லாரும் மாதிரியும் சகஜமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கறது பெரிய விஷயம்தான். அதுவும் இவ்வளோ பெரிய நடிகையாக பார்க்கறதுக்கு. எதையுமே நம்ம சொல்லித்தர வேண்டியதே இல்லையாட்டுக்குது. காட்சி இப்படி அப்படின்னு சும்மா நம்ம வாயில சொன்னால் போதுமாட்டுக்கு. இப்படி நடிக்குது, இப்படி நடிச்சாவே போதுமாச்சே. நம்ம எதிர்பார்க்கறத விட 10 மடங்கு அதிகமாக நடிக்க மாட்டேங்குது. பரவாயில்ல, நல்ல பொண்ணு தான். இந்த மாதிரி இருந்தால் ஊர் ஊசி பட்டம் நிச்சயம் அந்த பொண்ணுக்கு கிடைக்கும்.
என்ன துணை இயக்குனரே, என்ன பலமான யோசனையா இருக்கு?
வாங்க வாங்க மேடம், நாளைக்கு எடுக்க போற சீனை பத்தி நல்லா யோசிச்சுட்டு இருந்தேன். இயல்பான காதலை எப்படி சித்தரிக்கணும்னு குழப்பமா இருக்கு.
ஆ ம் சரி சரி. இந்த படத்தில் நான் நடிக்க ஒத்துக்கிட்டதுக்கு காரணமே இதில் பொய் காதல் இல்லாதனால தான். இயல்பான காதலை யார் சொல்கிறாங்க? என்னைய கேட்டால் இயல்பான காதலில் தான் சுகமும் இருக்குது, நீங்கள் எதிர்பார்க்குற ஈர்ப்பும் இருக்குது. கல்யாண பரிசு படத்தின் காதலை பார்த்ததே போதும்.
உங்களை ஒன்று கேட்டால் கோவிச்சுக்க மாட்டீங்களே மேடம்? நான் கவனிச்ச வரைக்கும் நீங்கள் காதலை வெறுக்கிறீங்கிறது தான் உண்மை. தப்பான எண்ணம் மேடம் அது. இப்படி சொல்கிறதுக்கு மன்னிச்சிடுங்க
காதலை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அந்த அளவுக்கு பேசுகிறீங்க என்கிட்ட?
மேடம். காதல் தான் உலகத்திலேயே ஊக்குவிக்கும் மாபெரும் சக்தி. அது மண்ணளந்து விண்ணளந்து எங்குமே அது இருக்கும். உண்மையான மனப்பூர்வமான காதல்லாம் இந்த உலகத்தில் நிச்சயம் ஜெயிக்கும். பாசத்தின் உயர்ந்த நிலையே காதல் தான். உங்களுக்கு ஏற்பட்டதெல்லாம் கசப்பான அனுபவமாக இருக்கலாம். அதனால தான் நீங்கள் காதலை இப்படி வெறுக்கிறீங்க. உண்மையான காதலை உணர்ந்தாலே உயிர் உள்ள வரையிலும் அதை மறக்க முடியாது.
ஆஹா, அடடா, காதலை பற்றி கரைச்சி குடிச்சிருக்கீங்களாட்டுக்கே. உங்களுக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சா?
ஆமாம் மேடம், எனக்கு கிராமத்தில் இருக்கும்போது ஒரு காதல் இருந்தா அவள் மேலே அன்பு பாசம் நேசம் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் இப்போ நாங்கள் பிரிஞ்சிட்டோம் மேடம்.
ஏன் என்னாச்சு அவங்களுக்கு? என்னாச்சு? ஏன் பிரிஞ்சிட்டீங்க? எதுவும் தப்பான அந்த மாதிரி?
அச்சோ மேடம், அந்த மாதிரிலாம் கிடையாது. அவள் நல்லா தான் இருக்கா. ஆனால் நான் இந்த மாதிரி படம் படம்னு சொல்லிட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு என்கிட்ட கையில் காசும் இல்லை. அவங்க வீட்டில் வந்துட்டு எங்களோட லவ் தெரிஞ்சிருச்சு. பையன் என்ன பண்ணுறான்னு கேட்டாங்க. இந்த மாதிரி படம் எடுக்கணும்னு சொல்லி இருந்துட்டு இருக்காருன்னு சொல்லி சொன்னான். அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது. வீட்டில் இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு மாட்டக்கணெல்லாம் பார்த்துக்கிட்டு காட்டை பார்த்துக்கிட்டு இருக்கட்டும்னு சொல்லி வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கணும்னு சொன்னாங்க. எனக்கு அது செட் ஆகல. இதனாலே எனக்கும் அவளுக்கும் சண்டை வந்துச்சு.
அப்போ வந்துட்டு நீ எனக்கு தேவையில்ல, நீ போ, உனக்கு படம் தானே முக்கியம் அப்படின்னு சொல்லி அவள் சொல்லிட்டா. என்னை பற்றி தெரியும் அவளுக்கு, நல்லா புரிஞ்சுதான் வச்சிருந்தா தெரியும். ஆனால் வந்துட்டு அவள் ஒத்துக்கல. சரி போ அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அப்புறம் என்ன பண்ணுறது, அவளுக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு. நாங்கள் பிரிஞ்சு 4 வருஷம் ஆகுது.
ஓ அப்படிங்களா? ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா லவ் பண்ணீங்கன்னா உங்களை அவங்க புரிஞ்சிருந்துருக்கணுமே.
நல்லவதான் மேடம், இல்லைன்னுலாம் நான் சொல்ல கிடையாது. ஆனால் அப்புறம்லாம் சுற்றி இருக்கவங்க அது இதையும் பேசி அப்புறம் அவளுக்கும் எனக்குள்ளுமே நிறைய வாக்குவாதம் வந்துருச்சு. அதனால சரி போ, என் லைஃப்பை தான் நான் பார்க்க முடியல, உன் லைஃபாவது நீ பார்த்து சந்தோஷமா இருன்னு சொல்லிட்டேன். அதனால அப்புறம் அவ போய் வேற கல்யாணம் பண்ணிட்டா. அதனால ஒரு குழந்தையும் இருக்கு மேடம். ஆனால் நான் உங்ககிட்ட இவ்வளோ ஏதோ பேசிட்டு இருக்கேன். ஆனால் அவளை நான் லவ் பண்ணேன் தான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல கிடையாது. ஆனால் அவ மேலே எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப ஈர்ப்பான காதல் எனக்கு இல்லை. அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நான் அவ தானே முக்கியம்னு சொல்லிட்டு போயிருப்பேன். ஆனால் எனக்கு ஏன் என்னன்னு இன்னுமே புரியல மேடம்.
எத்தனை வருஷமா லவ் பண்ணீங்க?
மேடம் அது வந்துட்டு 3 மாச லவ்.
என்ன சொல்கிறீங்க, 3 மாச காதலா? ம் சரிதான்.
ஆனால் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் மேடம், காதல் ஒருத்தர் மேலே வரணுமோ என்னமோ, ஒன்று தனியாக இருக்கணும், இல்லைன்னா அதை விளக்கவும் முடியாது, விளக்கி பேசவும் முடியாது. அது ஒரு தனிமையான அவதி. கொஞ்சம் சுகமானது கூட வச்சுக்கோங்களேன். மனிதர்களை வெறுக்கலாம், ஆனால் நம்ம வசதி அது. ஆனால் காதலை வெறுக்கவே முடியாது, அது ரொம்ப தெய்வீகமானது.
இவன் என்ன லவ்வை பற்றி இப்படி சொல்கிறான், ஆனால் காதலியை விட்டுட்டு படம் தான் முக்கியம்னு வந்துட்டான்னு சொல்கிறான். காதலுங்கிறது ஆணுக்கும் பொண்ணுக்கும் திருமண வாழ்வில் கூடுறது சரிதான். நீங்கள் ஆயிரம் சொல்லுங்க, இதெல்லாம் எனக்கு சரியாக வரல. இது வரைக்கும் நான் பார்த்த ஆம்பளைங்க எல்லாமே வெறும் மிருகமாக தான் இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி காதலுக்கு எவனும் கட்டுப்பட்டவனும் கிடையாது, சரியா? எவனும் பெரிய நல்லவனும் கிடையாது. சரி நேரம் ஆயிடுச்சு, கிளம்பலாமா?
ஏதேதோ ஆசைகள் என்னுள் வருதே. ஐயையோ, எனக்குள் புது மாற்றம் தருதே. ஏதேதோ ஆசைகள் என்னுள் வருதே. ஐயையோ, எனக்குள் புது மாற்றம் தருதே. என்னில் காதல் வருமோ, நம் கைகள் சேருமோ? என்னில் காதல் வருமோ, நம் கைகள் சேருமோ? அச்சம் மடம் நானும் விட்டு சொல்லத்தான் தவிக்கின்றேன். என் காதல் உன்னை சேர ஐயையோ கண்கள் நனைகிறதே.
அவன் சொல்கிறதும் சரிதான். ஆனால் வந்து காதலை பற்றி ஒரு புதிய அத்தியாயமே நம்மக்கிட்ட சொல்லிட்டானே. காதலும் ஒரு இந்த மாதிரி ஒரு சுகமாக இருக்குமோ என்ன? அப்படி பெரிய காதல் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. நான் என்னோட மானம் அவமானம் எவ்வளோ விட்டு எவ்வளோ ஆம்பளைகிட்ட கெஞ்சிருக்கேன், பேசியிருக்கேன். எல்லாரும் எப்போ பார்த்தாலும் என்னென்ன கேட்டிருக்கானுங்க. ச்சே, அவனுங்களை பார்த்தாலே ஒரே வெறுப்பு தான்.
இவன் மட்டும் ஒழுங்கானவனா இருந்திருப்பான். அந்த பொண்ணு விட்டுட்டு போனதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கும். இவன் வந்து அப்படியே நம்ம கிட்ட நடிக்கிறான். என்னமோ நமக்கு கதை பிடிச்சிருக்கு, அதை நம்ம நடிச்சு கொடுத்துட்டு நமக்கு தேவையான பட்டம் வாங்கிட்டு நம்ம விட்டுற வேண்டியதுதான். அங்கேயும் இங்கேயும் அதிகமாக வெறுப்பை வளர்த்துட்டு, ஏன் அந்த பொண்ணு மேலே அவனுக்கு அவ்வளோ லவ் இருந்திருந்தா படத்தை விட்டுட்டு அவன் போய் அதில் போய் பண்ணியிருக்க வேண்டியதானே? அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வீட்டில் காடு கரை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க, அதில் சந்தோஷமா இருந்திருக்கலாமே. ஆனால் இவன் விட்டுட்டு இங்கே வந்திருக்கான். இதில் கேட்டால் 3 மாசத்துல லவ்ங்கிறான். இதில் வந்து என்னை விட்டுட்டு போயிட்டான்னு சொல்கிறான். இவன் விட்டுட்டு வந்துட்டு அவன் விட்டுட்டு போயிட்டான்னு சொல்கிறான். என்ன இது? ஆனால் கொஞ்சம் ஆத்மா நல்லவனாக தான் இருக்கான். நம்ம அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் ஒதுங்கியே இருக்கணும். ச்சே, ஏன் இந்த மனசு இப்படி பாடுபடுதுன்னு தெரியல. ஒன்று ஒன்று மாறி மாறி பேசுகிற மாதிரியே இருக்கு நம்மளே. ஆனால் என்னையும் காதலை பற்றி கொஞ்ச நேரம் சிந்திக்க வச்சுட்டான்ல. வித்தியாசமாக தான் இருக்குது. காதல் என்ன செய்யும்? மனசை ஒரு மாதிரி நல்லா வச்சுருக்குமா, இல்லை ஒரு மாதிரி உயிர் எடுக்குமா, இல்லை சந்தோஷமாக இருக்குமா, இல்லை கஷ்டமாக இருக்குமா? யாருக்கிட்ட போய் நம்ம கேட்குறது? பேசாமல் ஆத்மாவே கேட்கலாமா? ஏன்னா புதிர் போட்டது அவன் தானே, அவங்ககிட்ட தான் கேட்கணும். வேறு யார் அப்புறம் கேட்குறது? சரி, எப்படியும் ஷூட்டிங் போவோம்ல, அப்போ அவங்ககிட்ட பட்டுன்னு கேட்டலாமா? வயசு நம்மளுக்கும் 26 ஆயிடுச்சு. ஆனால் அவன் சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கையில் இது வரைக்கும் காதலுங்கிற இடத்துக்கு வாய்ப்பே இல்லையே. அது மட்டும் ஏன் நடக்கவே இல்லை? ஹேய், நீ யாரு? ஆ, நான் தான் உன் மனசாட்சி. என்ன மனசை போட்டு இந்த அளவுக்கு குழப்பற? இல்லை, ஆத்மா காதலை பற்றி கொஞ்சம் அதிகமாக பேசிட்டாரு, அதான் கொஞ்சம் யோசனையாக இருக்குது. இங்கே பாரு, காதலுங்கிறது ஒரு அற்புதமான உணர்ச்சி, சரியா? அதை வந்து நம்ம பேசிலாம் தெரிஞ்சிக்க முடியாது. அவங்க அவங்க உணரும் போது தான் காதலை பற்றி என்னன்னு புரிஞ்சிக்க முடியும். நீ இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாலும் அது உனக்கு தெரியாது. உனக்கா காதல் வந்தால் அந்த காதலோட அருமை உனக்கு தெரியும். அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்படி நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீ யாரையாவது லவ் பண்ணணும், தெரியுமா? அதுவும் மனப்பூர்வமாக காதலிக்கணும். யாரை காதலிக்கிறது? என்னை சுற்றி இருக்கிற ஆளுங்க எல்லாருமே ஒட்டுண்ணி கூட்டத்தில் இருக்கிறவங்க மாதிரி. யாரை போய் நான் காதலிப்பேன்? யார் என்னை போய் மனப்பூர்வமாக காதலிப்பாங்க? ஆ, என்னை காதலிக்கிற அளவுக்கு யார் தகுதியாக இருக்காங்க? ஏன் உன்னை சுற்றி இருக்க ஆளுங்கெல்லாம் பார்த்தா உனக்கு மனுஷனா தெரியலையா? நீ என்ன தகுதியை பற்றிலாம் பேசுகிற? உன் மனசாட்சின்னு பார்க்குறேன், இல்லைன்னா சலார்னு கன்னத்தில் அரைஞ்சிருவேன். என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? லவ்னா இவ்வளோ கொச்சையா நினச்சிட்டு இருக்க? அது எவ்வளோ நல்ல விஷயம் தெரியுமா? <laughs> எனக்கு சிரிப்பு தான் வருது. எங்கள் அம்மாவுக்கு ஏன் எல்லாமே தெரியும், நல்லது கெட்டதுன்னு எல்லாமே எங்கள் அம்மா எனக்கு சொல்லி வளர்த்துருக்காங்க. ஆம்பளைங்களை பற்றி நல்லா சொல்லி வளர்த்துருக்காங்க, சரியா? அதனால தான் யாராவது பொண்ணு பார்க்குறேன்னு சொல்லி வந்தாலும் நான் வேணான்னு சொல்கிறேன். யாராவது என் பக்கத்தில் வந்தாலும் நான் நெருங்க கூட விடுறதில்ல. நீ நினச்சிக்கிட்டு இருக்கிறது தான் ரொம்ப தப்பு, சரியா? அம்மா சொல்கிறாங்கன்னா அது தப்புன்னெலாம் நான் சொல்ல கிடையாது. எல்லாருமே ஒரே மாதிரியானவங்க கிடையாது. நீ கொஞ்சம் உன்னோட இதுல இருந்து கொஞ்சம் வெளியே வந்து யோசிச்சு பாரு. அப்பதான் உனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு புரியும். இப்போ என்னை என்ன தான் பண்ண சொல்கிற? யோசின்னு சொல்கிறேன். இப்போ உன்கிட்ட ஆத்மா தானே காதலை பற்றி சொன்னான். அவனை பற்றி நல்லா விசாரிச்சு பாரு, அவனோட லவ்வை பற்றி விசாரிச்சு பாரு. எனக்கு வேற வேலை இல்லையா? அவங்க கிட்ட போய் அதெல்லாம் கேட்கறது தான் வேலையா? நீ இப்படி போட்டு குழப்பிக்கிட்டு என்னையும் குழப்பறதுக்கு நீ நேரடியாக அவங்ககிட்டே கேட்டலாம் அப்படிங்கிற.
சரி கேட்குறேன், நீ சொல்கிறங்கிறனால கேட்குறேன். அப்பா மனசு வந்து இப்பயாவது ஒத்துக்கிட்டியே. உன்னைய சம்மதிக்க வைக்கிறது பெரும்பாடாக இருக்க மாட்டேங்குது. உனக்கு புருஷனா வரவன் செத்தான் போ. நான் தான் கல்யாணமே பண்ணிக்க போகிறது இல்லையே. ஓ அப்படி கண்ணே, நான் உன் மனசாட்சி கண்ணு, சரியா? காதல் வருதா வரலையான்னு நான் தான் சொல்லணும், நீ சொல்லக்கூடாது. பார்க்குறேன் காதல் வருதா இல்லையான்னு பின்னாடி வந்து சொல்கிறேன், சரியா? ஆ ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். என்ன மீறியா வந்து உனக்குள்ள வரப்போகுது, பார்க்கலாம். அடியே அறிவு கட்டவளே, எனக்கு வந்து தான் உனக்கு தெரியும், அது தெரிஞ்சுக்க. உனக்கு வந்து எனக்கு தெரியாது. நீ ஒழுங்கா இப்போ போறியா இல்லையா? வந்து என்னை டென்ஷன் ஆக்கிட்டு இருக்கியா, குழப்புறியா? போ கம்முனு. ரொம்ப ஓவரா தாண்டி பண்ற, போறேன் போ. என்ன இப்படி வந்து சொல்லிட்டு போயிட்டா? ம் சரி, ஆத்மாவை தானே கேட்க சொன்னா, கேட்போம். நாளைக்கு வேற அந்த வயல்வெளியில் ஷூட்டிங் இருக்குன்னு சொன்னாங்களா, அதுக்கு வேற கிளம்பணும் காலையிலேயே. காலை டைம்லேயே வர சொன்னாங்க. மணி இப்போ லேட் நைட் ஆயிடுச்சு, சீக்கிரமாக தூங்கணும்.
என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன். செல்லரிக்கும் தனிமையில் சுத்த விடும் முன் செய்தி அனுப்பு. உன்னிடத்தில் தேக்கி வைத்த காதல் முழுதும் உன்னிடத்தில் கொண்டு வர தெரியவில்லை. காதலதை சொல்லுகின்ற வழி தெரிந்தால் சொல்லி அனுப்பு. பூக்கள் உதிரும் சாலை வழியே பேசி செல்கிறேன். மரங்கள் கூட நடப்பது போலே நினைத்துக் கொள்கிறேன். கடிதம் ஒன்று கப்பல் செய்து மழையில் விடுகிறேன். கனவில் மட்டும் காதல் செய்து இரவை கொள்கிறேன். என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன். செல்லரிக்கும் தனிமையில் சுத்த விடும் முன் செய்தி அனுப்பு.